படைத்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அவன் அருளாளன், அவன் அன்புடையோன். படைத்த ரப்பின் பெயரை கொண்டு இந்த ஹுத்துபாவை ஆரம்பம் செய்கின்றேன். எங்களுடைய இந்த உலகத்தில் ரஹ்மத்துல் ஆலமீனாக வந்துதித்த முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொட்டி அணுகும் பிசகாது வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபவு தாபிஈன்கள் மற்றும் இந்த தீனுல் இஸ்லாம் இந்த உலகத்திலேயே கோலோச்ச வேண்டும், வாழ்வாங்க நிலை பெற வேண்டும் என்பதற்காக பாடுபடுகின்ற, இன்னும் உழைக்க இருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. புனித வெள்ளிக்கிழமை ஆகிய இந்த ஜும்ஆவுடைய நாளிலே அல்லாஹுவை காண விருப்பமான ஒரு இபாதத்தை மேற்கொள்ளும் பொருட்டு இந்த மஸ்ஜிதிலே இஅ்திகாஃப் நியத்தோடு வந்து அமர்ந்திருக்கின்ற இஸ்லாமிய நல்லுறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, படைத்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹு தஆலா எவற்றையெல்லாம் எங்களுக்கு ஏவி இருக்கின்றானோ, எவற்றையெல்லாம் நீங்கள் கடைபிடித்தால் இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி உங்களுக்கு சுபீட்சமும் சுகசோபனமும் சுவர்க்கமும் உண்டாகும், கிடைக்கும் என்று எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றானோ, அதற்கேற்ப போல எங்களுடைய விடயங்களை இயலுமானவரை ஆக்கிக் கொள்ளுமாறு, எவற்றையெல்லாம் விட்டு ஒதுங்கி விலகி தவிர்ந்து வாழுங்கள், அப்பொழுதும் சுகமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு வாழலாம் என்று அல்லாஹு தாலா எங்களுக்கு தவிர்த்திருக்கின்றானோ, அவற்றிலிருந்து நானும் நீங்களும் முற்று முழுதுமாக தவிர்ந்து ஒதுங்கி விலகி வாழுமாறு அடியேனாகிய எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நசீகத்தையும் வசியத்தையும் செய்து கொள்கின்றேன். எனது அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகிலேயே இரண்டு வகையான இல்முகள் இருக்கின்றன, இரண்டு வகையான அறிவுகள் இருக்கின்றன. ஒன்று இல்முன் நாக்கிஸ் என்று அழைக்கப்படும், இன்னொன்று இல்முன் காமில். இல்முன் நாக்கிஸ் என்றால் குறை அறிவு படைத்தவர், அதாவது அவர்களுக்கு நிகழ்ந்தது தெரியும், நிகழ இருப்பது தெரியாது. வெளிப்படையான அறிவு தெரியும், மறைமுகமான அறிவு தெரியாது. புலன்களுக்கு உட்பட்டது தெரியும், புலன்களுக்கு அப்பாற்பட்டது தெரியாமல் இருக்கும். அந்த இல்முன் நாக்கிஸை சுமந்தவர்கள் தான் அல்லாஹ்வினுடைய படைப்பினங்கள், மனிதர்கள், ஜின்கள் அனைவரும் வருவார்கள். இன்னும் ஒன்று இருக்கின்றது, இல்முன் காமில் என்று அழைக்கும். இந்த இல்முல் காமிலுக்கு சொந்தக்காரன் ஒரே ஒருவன் தான், அனைத்தையும் அறிந்தவன், வெளிப்படையும் தெரிந்தவன், ரகசியத்தையும் தெரிந்தவன், அந்தரங்கத்தையும் தெரிந்தவன், தனிமையும் தெரிந்தவன், இருளையும் தெரிந்தவன், பகலையும் தெரிந்தவன், நடந்ததையும் தெரிந்தவன், நடக்க இருப்பதையும் தெரிந்தவன், நடந்து கொண்டிருப்பதையும் அறிந்த அந்த ரப்புல் இஸ்ஸத் என்னையும் உங்களையும் படைத்த அந்த அல்லாஹு தாலா. அன்பார்ந்தவர்களே, அந்த அல்லாஹு தாலா பல படைப்பினங்களை படைத்து அதிலும் உன்னதமாக மனித சமுதாயத்தை படைத்திருப்பது எனக்கும் உங்களுக்கும் தெரியும்.
அந்த மனித சமுதாயத்திலும் கண்ணியமான படைப்பாக, கௌரவமிக்க படைப்பாக, அல்லாஹ் தஆலா உயர்ந்த படைப்பாக கருதுவது ஈமானை சுமந்தவர்கள், தக்குவாதாரிகள், முஃமின்கள், அல்லாஹ்வுக்காகவே வாழ்கின்ற மனிதர்கள். இந்த முஃமின்களிடமிருந்து அல்லாஹ் தஆலா பல பண்புகளை எதிர்பார்க்கின்றான். அதில் மிக முக்கியமான ஒரு பண்பு தான், அந்த பண்பை சுமக்கின்றவர்கள் அல்லாஹ்விடம் மிக முக்கியமானவர்கள். அந்த முக்கியமான ஒரு பண்புதான் MURAKABATHULLAH என்ற பண்பு. இந்த சொல் பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பல பேருக்கு இந்த சொல்லை பற்றி இது என்னடா புதிய ஒரு சொல்லாக இருக்கின்றது, முராகபத்துல்லாவா, அது என்ன சொல் என்று நீங்கள் வினவலாம். MURAKABATHULLAH என்றால் ஈமானுக்கு அடுத்த கட்டமாக உள்ள இஹ்சான் என்று அழைக்கப்படுகின்ற பண்பை சுமந்தவர்கள் MURAKABATHULLAH. அதாவது அல்லாஹ் என்னை எந்த நிலைமையிலும் எச்சந்தர்ப்பத்திலும் என்னுடைய எந்த ஒரு வேலையிலும் என்னுடைய ஒவ்வொரு கணப்பொழுதையும் அவன் ஒவ்வொரு பொழுதும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றான், சதாவும் பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் என்ற சிந்தனைக்கு பெயர்தான் MURAKABATHULLAH. அன்பார்ந்தவர்களே, இது மிக முக்கியமான ஒரு பண்பாக இருக்க வேண்டும் முஃமின்களிடத்தில். முஃமின்கள் முஹ்சினீன்களாக இருக்க வேண்டுமாக இருந்தால், இஹ்சான் என்ற அந்த பண்பை சுமந்தவர்களாக இருக்க வேண்டுமானால் எங்களுக்கு அந்த பண்பு எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஈமானுக்கு அடுத்த படித்தரத்தில் பார்க்கப்படுகின்ற இஹ்சான், முஹ்சினீன், அல்லாஹ் விரும்புகின்ற அந்த அல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் முஹ்சினீன்களை விரும்புகின்றார் என்ற அந்த இஹ்சான் என்ற குவாலிஃபிகேஷனை, தகைமையை பெற்றவர்கள் MURAKABATHULLAH என்ற சிந்தனையை பெற்றிருக்க வேண்டும். MURAKABATHULLAH, அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனை ஒருவரிடத்தில் வருமாக இருந்தால் அல்லாஹ் அவரை மிக நேசிக்கக்கூடியதாக இருக்கின்ற அதே சமயம் அல்லாஹ் தஆலா அவருக்கு சுவர்க்கத்தை கொடுப்பதாக வாக்களிக்கின்றான். ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார்கள். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டுவிட்டு இஸ்லாம் என்றால் என்ன என்று கேட்கின்றார்கள், ஈமான் என்றால் என்ன என்று கேட்கின்றார்கள். இந்த ரெண்டு கேள்விக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்ததுக்கு பின்னால் சதக்த என்று பதிலளிக்கின்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் உண்மையை சொல்லிவிட்டீர்கள். அதன் பின்னால் ஈமானுக்கு அடுத்ததாக இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்கின்றார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், அன் தஅபுதுல்லாஹ கஅன்னக தராஹ், நீ ஒரு இபாதத்தை செய்கின்ற பொழுது, நீ ஒரு வேலையை செய்கின்ற பொழுது, நீ ஒரு வணக்கத்தில் ஈடுபடுகின்ற பொழுது, நீ அல்லாஹ்வை பார்த்துக் கொண்டிருக்கின்றாய் என்ற எண்ணத்தோடு செய்.
ஒருவேளை நீ வெளிப்படையாக அல்லாஹ்வை பார்க்காவிட்டால், நீதான் பார்க்கவில்லை, ஆனால் நீ செய்கின்ற ஒவ்வொரு வேலையும் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாட்டையும் அந்த படைத்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹு தஆலா எல்லாவற்றையும் அறிந்த அந்த அல்லாஹ் உன்னை ஒவ்வொரு நேரமும் சதாவும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஒவ்வொரு கணப்பொழுதும் நீ தனிமையில் இருந்தாலும் சரி, நீ பகிரங்கத்தில் இருந்தாலும் சரி, நீ சமூகத்தோடு இருந்தாலும் சரி, நீ தனிமனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, குடும்பத்தோடு ஒட்டி உறவாடினாலும் சரி, தனிமையான அறைகளுக்குள் இருந்திருந்தாலும் சரி, அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு நீ வாழ வேண்டும். இதுதான் இஹ்சான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த எண்ணத்தை, இந்த சிந்தனையை சுமந்தவர்களுக்கு பேர் தான் MURAKABATHULLAH, முஹ்சினீன்கள் என்று அழைக்கப்படுவார்கள். இந்த முஹ்சினீன்கள் தான் இந்த முஃமினீன்கள் அடையாளங்களில் ரொம்ப முக்கியமானவர்கள். இவர்களுக்கு அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தை கொடுப்பதாக வாக்களிக்கின்றான். அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையிலே வஉஸ்லிஃபத்தில் ஜன்னத்து லில் முத்தகீன கைர பஈத், நாங்கள் தக்வாதாரிகளுக்கு, இறையச்சம் உடையவர்களுக்கு, அல்லாஹ் மீதான பயம் கொண்டவர்களுக்கு, அல்லாஹ்வுடனான எண்ணம் கொண்டவர்களுக்கு நாங்கள் சொர்க்கத்தை கொடுக்கின்றோம். அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன தெரியுமா சொல்லப்படும்? ஹாதா மா துஅதூன லிகுல்லி அவ்வாபின் ஹஃபீல், அவர்களுக்கு நாங்கள் சொர்க்கத்தை வாக்களித்து விட்டோம் என்று சொல்லப்படும். அப்படியானவர்கள் யார் என்று குர்ஆன் வர்ணிக்கின்ற பொழுது, அல்லாஹ் சொல்கின்ற பொழுது சொல்கின்றான், மன் ஹஷிய ரஹ்மான பில் கைபி வஜாஅ பிகல்பின் முனீப். அவர்கள் எப்படியான சிந்தனையை சுமந்திருப்பார்கள் தெரியுமா? எந்த பண்பை அடிப்படையான பண்பாக காண்பார்கள் தெரியுமா? அல்லாஹு தாலாவை மறைவிலும் எவ்வாறு வெளிப்படையான வாழ்க்கையிலும், எவ்வாறு பகிரங்கமான வாழ்க்கையிலும், எவ்வாறு சமூகத்திலும், எவ்வாறு சமூக விவகாரங்களிலும், எவ்வாறு பொது இடங்களிலும் அல்லாஹ் இருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு வாழ்கின்றார்களோ, அதே போன்று தனிமையில் இருக்கின்ற பொழுதும் அல்லாஹ் என்னோடுதான் இருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு வாழ்பவர்கள், அல்லாஹ்வை பயந்தவர்களாக வாழ்பவர்கள் என்று கூறுகிறார். அதே போன்று அந்த அல்லாஹ்வை பயந்த அல்லாஹ்வுடைய எண்ணத்தோடு வாழ்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இன்னும் ஒரு விடயத்தை கொடுக்கின்றான். இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப், யார் அல்லாஹ்வை மறைவிலும் வெளிப்படையான வாழ்க்கையிலும் பயப்படுவது போல் அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை மறைவிலும் சுமந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு லஹும் மக்ஃபிரா, அவர்களுக்கு முதலாவது கொடுக்கப்படுகின்ற சன்மானம் என்ன தெரியுமா? அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும்.
அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை சுமந்தாலே போதும். அடுத்ததாக அஜ்ருன் கபீர், அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது மட்டுமல்லாமல் பெரும் வகையான ஒரு கூலியை அல்லாஹ் தஆலா கொடுப்பதாக வாக்களிக்கின்றான். ஆனால் கண்ணியமானவர்களே, நாங்கள் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ்வை பயந்தவர்களாக, அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் எண்ணத்தை சுமந்தவர்களாக வாழ்ந்தோமே ஆனால் அல்லாஹ்வுடன் மிக நெருக்கமான முஃமினீன்களாக, முஹ்சினீன்களாக, அல்லாஹ் வாக்களித்த சுவனத்தை பெற்றவர்களாக எங்களால் மாற முடியும். ஆனால் கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் நீங்கள் எங்களுடைய சமூகத்தில் இரண்டு வகையான கூட்டத்தினரை பார்க்கலாம். ஒன்று, சில மனிதர்களை பார்ப்போம், பேர் தாங்கி முஸ்லிம்களாக இருப்பார்கள், வெறுமனே இஸ்லாமிய பெயர்களை சுமந்திருப்பார்கள். ஆனால் வெளிப்படையிலும் அல்லாவை மறந்து விடுவார்கள், மறைவிலும் அல்லாவை மறந்து விடுவார்கள். சமூகத்திலும் பயங்கரமான பாவங்களில் ஈடுபடுவார்கள், மறைவிலும் அந்தரங்கத்திலும் அல்லாவை பயப்பட்டவர்களாக வாழ்வார்கள், பாவங்களில் ஈடுபடுவார்கள். இம்மை ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, அதே போன்று மறுமை வாழ்க்கை இருக்கின்றது என்ற எண்ணத்தை துறந்து விடுவார்கள். கபருடைய வாழ்க்கை ஒன்று இருக்கின்றது என்ற அச்சத்தை துறந்து விடுவார்கள். நன்மைகளையும் அலட்டிக் கொள்ள மாட்டார்கள், தீமையையும் கணக்கெடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தேவை வெறுமனே வெறுமனே இன்பங்கள் மாத்திரமாகத்தான் இருக்கும். இவ்வாறானவர்களை குர்ஆனிய மனிதர்கள் வர்ணிக்கிறார்கள். எவ்வாறு தெரியுமா? நடைமாடும் பிணங்கள். இவர்கள் வெறுமனே உயிரோடு இருக்கின்ற பிணங்கள். இவர்களை பற்றி பேசுவதில் எவ்வித அர்த்தமும் இல்லை, எந்தவித பெருமானமும் இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் வர்ணிக்கின்றான், உலாய்க்கவும் அஸ்ஹாபுல் ஜஹன்னம், இவர்கள் நரகத்தின் சொந்தக்காரர்கள். எவ்வாறு வெளிப்படையிலும் அல்லாஹ்வை பயப்பட மாட்டார்கள், சமூக விவகாரங்களிலும் அல்லாஹ்வை அஞ்ச மாட்டார்கள், தனிமையிலும் அல்லாஹ்வை மறந்து விடுவார்கள். எந்த நிலைமையிலும் பாவம் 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 என்று அதனிலே மூழ்கடிக்கப்பட்ட நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். பாவம் மட்டும்தான் அவர்களுடைய இன்பமாக காணப்படும். இவர்களுடைய கூட்டத்தில் இருந்து அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களை பாதுகாப்பானா. அன்பார்ந்தவர்கள், இது ஒரு கூட்டம் ஒருபுறம் இருக்க, மறு கூட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த கூட்டம் யாரு தெரியுமா? வெளிப்படையில் அல்லாஹ்வை பயந்து கொள்வார்கள், அல்லாஹ்வை பற்றி பேசினாலே பயப்படுவார்கள். அவர்கள் பேசுவதெல்லாம் சமூகத்தில் அல்லாஹ்வை மாத்திரம்தான். சமூகத்தில் பள்ளிக்கு வருவார்கள், தொழுவார்கள், ஓதுவார்கள், ஜக்காத் கொடுப்பார்கள், சமூக விவகாரங்களில் அல்லாஹ் பற்றி பேசுகின்ற விடயங்களில் பேசுவார்கள். ஆனால் தனிமை என்று வந்துவிட்டால், யாருமே பார்க்காத கண்ணை விட்டு தூரமாகிவிட்டால், சமூக கண்களை விட்டு தூரமாயிட்டால், ஊர் பார்வையை விட்டு தூரமாயிட்டால், வெறுமனே சில சர்வ சாதாரணமாக அல்லாஹ்வை மறந்து அல்லாஹ்வை இரண்டாம் நிலைக்கு தள்ளிவிட்டு ஷைத்தானுக்கு முன்னுரிமை கொள்பவர்கள். இவர்களும் அல்லாஹ்வின் பார்வையில் மோசமானவர்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மதி, என்னுடைய சமூகத்திலே இருக்கின்ற சில மனிதர்கள் நாளை மறுமையிலே வருவார்கள். நாளை மறுமையில் அவர்களுடைய நன்மைகள் திகாமுடைய மலைகள் அளவுக்கு இருக்கும். அவர்கள் எந்த அகைவர் என்றால் நிறைய நன்மைகளை சுமந்திருப்பார்கள், கியாமுல் லைல் தொழுதிருப்பார்கள், இரவு வணக்கங்களிலே ஈடுபட்டிருப்பார்கள், நிறைய குர்ஆன்களை ஓதி தமாம் செய்திருப்பார்கள், மிக்க ஔராதிகளிலே ஈடுபட்டிருப்பார்கள், ஜக்காத்துகளை செய்திருப்பார்கள், தோளோடு தோள் இணைந்து தொழுதும் இருப்பார்கள். அவர்களை பார்த்தால் சில நேரங்களில் எங்களுக்கும் இறைவனுடைய எண்ணம் வருகின்ற அளவுக்கு நடந்து கொள்வார்கள். ஆனால் இவர்களுடைய நன்மைகள் நாளை மறுமையிலேயே திகாமுடைய மலை அளவு இருந்தாலும் சரி, வானத்தை முட்டுகின்ற அளவு இருந்தாலும் சரி, எவ்வளவு இருந்தாலும் அவர்களுடைய நன்மைகள் அனைத்தும் நாளை மறுமையிலே தூசிகளாக, துகள்களாக, பஞ்சுகளாக பறக்க விடப்பட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் இந்த கை சேதம்? இந்த நஷ்டவாளி யார்? இந்த பங்களோட்டுக்காரர் யார்? இந்த பங்களோட்டு நிலைமைக்கு தள்ளப்படுபவர் யார்? அவர்கள் செய்யாத நன்மைகள் ஏராளம் ஏராளம் இருக்க இருக்க ஏன் இவர் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வைதா ஹலௌ பிமஹாரிமில்லாஹி இன்தஹகுஹா. அவர்கள் எப்படியானவர்கள் என்றால், வெளிப்படையில் அல்லாஹ்வை பயந்து கொள்வார்கள், நிறைய நன்மைகளையும் சுமந்திருப்பார்கள், எல்லோரிடம் அல்லாஹ்வை பற்றி பேச்சுகளை பேசுவார்கள், அல்லாஹ்வை பற்றி பேசினாலே அந்த சிந்தனையில் மூழ்குவார்கள். ஆனால் தனிமையுடைய அறையொன்றுக்குள் சென்று விட்டால், மனிதர்களுடைய பார்வையை விட்டு தூரமாகிவிட்டால், சமூகத்தினுடைய கண்களை விட்டு தூரமாகிவிட்டால், நான் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டால், அந்த நேரமும் அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் எண்ணத்தை துறந்து விடுவார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வை கொச்சைப்படுத்தி விடுவார்கள். அந்த நேரத்தில் ஷைத்தானுக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். இவர்களினுடைய நன்மைகள் எவ்வளவு இருந்தாலும் கூட அவைகள் அனைத்துமே மறுமையில் பஞ்சுகளாக பறக்க விடப்பட்டுவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த கூட்டத்தில் இருந்தும் அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களை பாதுகாப்பார். அன்பார்ந்தவர்கள், நாங்கள் எந்த கூட்டத்தில் இருக்கின்றோம் என்று சொல்ல முடியாது. முதலாவது கூட்டத்தில் இருந்தால் அவர்கள் மிக மிகப்பெரிய கை சேதவாதிகள், அவர்கள் நஷ்டமடைந்தவர்கள், அவர்கள் நரகத்தின் சொந்தக்காரர்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே நேரம் இரண்டாவது கூட்டத்தில் இருந்தால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய உள்ளங்களாக அல்லாஹ் தஆலா எங்களுடைய உள்ளங்களை மாற்றி அருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்களுடைய சிந்தனையில் எப்பொழுதுமே அல்லாஹ்வுடைய பல பண்புகளை எண்ணத்தில் கொள்ள வேண்டும், உள்ளத்தில் இலையோட வைக்க வேண்டும். என்னவென்றால் அல்லாஹு பசீர் அல்லாஹு சமீ, அல்லாஹு அலீம். அல்லாஹ் எப்பொழுதும் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் எப்பொழுதும் ஒவ்வொன்றையும் கேட்டுக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹு தாலா அனைத்தையும் அறிந்தவன் என்ற சிந்தனை எங்களுடைய உள்ளத்தில் எப்பொழுதெல்லாம் இழையோடிக் கொண்டிருக்குமோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் பாவம் செய்ய மாட்டோம். அல்லாஹு தாலா கேட்கின்றான் அடியார்களை பார்த்து, அலம் யஅலம் அன்னல்லாஹ யரா, அடியானே நீ பார்க்கவில்லையா? நான் அனைத்தையும் பார்க்கின்ற உன்னுடைய ரப்பு என்பதை நீ உணரவில்லையா என்று கேட்கின்றான். பிழையான பாவங்களை செய்பவர்கள், பிழையான பாவங்களின் பக்கம் செல்கின்றவர்கள், மக்களை ஏமாற்றுபவர்கள், பிழையான உள்ளங்களை சுமந்துள்ளவர்கள், தனிமையில் இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வை துச்சமாக இரண்டாம் தரத்துக்கு தள்ளுபவர், அப்படியான உள்ளங்களை பார்த்து அல்லாஹ் தாலா கேட்கின்றான், ஏ மனிதா, அடியானே, பாவம் செய்யக்கூடியவனே, நான் உன்னை பார்த்துக் கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்து விட்டாயா? உன்னுடைய தாய் உன்னை பார்க்காமல் இருக்கலாம், உன்னுடைய தந்தை உன்னை கவனிக்காமல் இருக்கலாம், உன்னுடைய சமூகத்தை விட்டு நீ தூரமாகி பாவம் செய்யலாம், உன்னுடைய சிறு குழந்தை கூட கண்டால் நீ உன்னுடைய பாவத்திலிருந்து ஸ்கிப்பாகி நிதான நிலைமைக்கு வரலாம். ஆனால் படைத்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹு தஆலா, நான் உன்னுடைய இறப்பை கணித்தவன், உன்னுடைய பிறப்பை நிர்ணயித்தவன், உனக்கு தர வேண்டிய அனைத்து அருள்களையும் நிர்ணயித்தவன் நான், உனக்கு எத்தனை மூச்சுக்களை தர வேண்டும் என்பதை நிர்ணயித்தவன் ரப்பு நான், உனக்கு எத்தனை அருள்களை தர வேண்டும் என்ற அருள்களை நிர்ணயித்த ரப்பு நான், உன்னுடைய இறப்பு எப்பொழுது வர வேண்டும் என்ற விதியை நிர்ணயித்த ரப்பு நான், உன்னை படைத்தவன் நான், உன்னை சிருஷ்டித்தவன் நான், உனக்கு அனைத்தையும் தந்த ரப்பு நான், எனக்கு தெரியாதா நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு கேட்பான். அலம் யஅலம் அன்னல்லாஹ யரா. உங்களிடத்தில் அல்லாஹ் தஆலா கேட்பதை பாருங்கள். இந்த வசனத்தை மாத்திரம் எங்களுடைய உள்ளத்தில் காலா காலமாக நீங்கள் இருத்திக் கொண்டால், நாம் அனைவரும் இந்த வசனத்தை மாத்திரம் எங்களுடைய மூளையில் போட்டு சேவ் பண்ணி வைத்துக் கொண்டால் ஒரு பொழுதும் பாவம் செய்ய வேண்டும், சமூகத்திலும் சரி, சமூகத்திற்கு அப்பாற்பட்ட நிலைமையிலும் சரி, பகிரங்கத்திலும் சரி, தனிமையிலும் சரி, ரகசியத்திலும் சரி, அந்தரங்கத்திலும் சரி, பகலிலும் சரி, இரவிலும் சரி, நான் இந்த பாவங்களை எதையும் செய்ய மாட்டேன் என்ற எண்ணம் எங்களுக்குள் உருவாகும். ஏனென்றால் அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் இந்த வசனத்தை தெரிந்து வைத்தவர்களுக்கு வரும். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், அலம் தர அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த். மனிதர்களே, அடியானே, உனக்கு தெரியாதா பூமியில் உள்ள வானங்களில் உள்ள அனைத்தையும் படைத்த அந்த ரப்பு இவை அனைத்துக்கும் இடையில் உள்ள அனைத்தையும் தெரிந்து வைத்திருக்கின்றான் என்பதை நீ அறிய மாட்டாயா என்று அல்லாஹ் தஆலா எங்களிடம் கேள்வி கேட்கின்றான்.
கேட்டுவிட்டு, மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும் வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும் வலா அத்னா மின் ஸாலிக வலா அக்ஸர் இல்லா ஹுவ மஅஹும். நீ ஒரு பாவத்தை செய்கின்றாய். அந்த பாவத்தை செய்கின்ற பொழுது உன்னோடு 3 பேர் இருக்கிறார்கள். அப்பொழுது நான்காவதாக நான் இருக்கின்றேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். உன்னோடு 5 பேர் இருந்தால் ஆறாவதாக இருக்கின்றேன். சரி, அது ஒருவராக இருக்கட்டும், இருவராக இருக்கட்டும், குறைந்தவர்களாக இருக்கட்டும், கூடியவர்களாக இருக்கட்டும், எத்தனை பேர் இருந்தாலும் அடுத்த கட்டமாக இருப்பது நான் தான் என்ற சிந்தனையை நீ உணர மாட்டாயா? வானங்கள் பூமிகளுக்கு இடையில் நிகழ்கின்ற அனைத்துமே எனக்கு தெரியும் அல்லவா? உன்னுடைய விதியை நிர்ணயித்தவன் நான் அல்லவா? உன்னுடைய படைப்பாளன் நான் அல்லவா? உனக்கு ரிஸ்கை தந்தவன் நான் அல்லவா? என்னை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் உன்னை என்ற சிந்தனையை நீ உன்னுடைய உள்ளத்தில் உள்வாங்கிக் கொள்ள மாட்டாயா என்று அல்லாஹ் தஆலா கேட்டுவிட்டு சொல்கின்றான். நீ செய்கின்ற ஒவ்வொரு விடயத்துக்கும் தும்ம யுனப்பியுஹும் பிமா அமிலு யௌமல் கியாமா, நாளைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற நாளிலே, எல்லோரும் உன்னை விட்டு துறந்து ஓடுகின்ற நாளிலே, தாய் மகனை விட்டு துறந்து ஓடுகின்ற நாள், மகன் தாயை விட்டு துறந்து ஓடுகின்ற நாள், நண்பன் நண்பர்களை விட்டு துறந்து ஓடுகின்ற நாள், சகோதரன் சகோதரனை விட்டு துறந்தோடுகின்ற அந்த மறுமை நாளிலே உன்னுடைய செயல்கள் அனைத்தையும் விசாரிக்கின்ற பொழுது தெரியும். இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹ் தஆலா தான் அனைத்தையும் அறிந்தவன் என்பதை அப்பொழுதாவது நீ உணர்வாய் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் வசனத்தின் மூலம் விளங்கப்படுத்துகின்றான். ஆக அன்புள்ள சகோதரர்களே, கண்ணியமானவர்கள், நாம் இந்த சிந்தனையை சுமந்தவர்களாக இருந்தால் பாவம் செய்யணும் என்ற எண்ணம் எங்களை விட்டு போய்விடும். ஏனென்றால் நிறைய பேரை பார்க்கலும் சமூகத்திலே நல்லடியார்களாக வாழ்வார்கள். ஆனால் தனிமை என்ற ஒன்று கிடைத்து விட்டால் அல்லாஹ்வை மறந்து விடுவார்கள். அல்லாஹ்வை மறக்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய சிந்தனை வர வேண்டும் என்கின்ற நினைக்கின்றவர்கள் பாவங்களில் ஈடுபடுவதை இல்லாமல் கொள்வார்கள். பாவம் செய்யணும் என்ற அந்த தூண்டுதல் ஷைத்தான் விட்டு விலகி விடுவான். ஆக அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு தெரியாமல் கண்ணியமானவர்களே எதுவும் இந்த உலகத்தில் நடக்காது. எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா வர்ணிக்கின்றான் என்றால், வமா தஸ்குது மின் வரகத்தி வலா யஅல இல்லா யஅலமுஹா. இந்த உலகத்திலே ஒரு இலை உதிர்ந்து நிலத்திலே விழுந்து நிலத்தை தொட வேண்டுமாக இருந்தாலும், அது உலர்ந்த இலையாக இருந்தாலும் சரி, ஈரப்பதனான இலையாக இருந்தாலும் சரி, பச்சை இலையாக இருந்தாலும் சரி, காய்ந்த இலையாக இருந்தாலும் சரி, எந்த மரத்தினுடைய இலையாக இருந்தாலும் சரி, இந்த பூமியை தொட வேண்டுமாக இருந்தால் எனக்கு தெரியாமல் அதனை தொட முடியாது என்று அல்லாஹ் தஆலா.
அந்த அளவுக்கு இல்முல் காமில் என்ற பூரணத்துவமான அறிவை படைத்த ரப்புல் தான் எங்களுடைய ரப்பு. ஆக அன்புள்ள சகோதரர்களே, சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் உணரலாம், வாலிபர்கள் உணரலாம். எந்த நேரங்களில் சில நேரங்களில் தனிமையில் பாவம் செய்வோம், பொருளாதாரத்தில் பாவம் செய்வோம், நிறைய பேரை ஏமாற்றுவோம், எத்தனையோ பேரை ஏமாற்றி விட்டோம் என்ற சந்தோஷத்தோடு இருப்போம். தாய்க்கு தெரியாமல் பாவம் செய்வோம், தகப்பனுக்கு தெரியாமல் பாவம் செய்வோம், நண்பர்களுக்கு தெரியாமல் துரோகமும் பாவம் செய்வோம், தனிமையில் எத்தனையோ கலப்படங்களை, பதுக்கல்களை, மோசடிகளை பொருளாதாரத்தில் செய்வோம். ஆனால் படைத்த ரப்பு என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தை மாற்றிவிடுவோம். ஒரு தாய் வருகின்றாள், பாவம் செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் எங்களை அழைக்கின்றாள். உடனே அந்த தாயினுடைய குரலை கேட்ட அந்த அச்சத்தினால் அந்த பாவத்தை நிறுத்துவோம். தகப்பன் வருகிறார், ஒரு அறையினிலே பாவம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தகப்பன் வந்து அழைக்கின்றார், தன்னுடைய தந்தை அழைக்கிறாரே, குரல் கேட்கின்றதே, கதவு தட்டுகின்ற சத்தம் கேட்கின்றதே என்று ஒரே ஒரு அச்சத்துக்காக அந்த தகப்பனுடைய பதிலுக்கு கொடுக்கவே, அழைப்புக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக செய்து கொண்டிருந்த பாவத்தை அப்படியே நிறுத்துவோம். ஒரு தள்ளாடும் கிழவி வருகிறார் அறையினுள், பாவத்தை நிறுத்துவோம். கண் விளங்காத ஒரு மூதாட்டி வருகிறார், பாவத்தை நிறுத்துவோம். அவ்வளவு ஏன், 2 வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தை வந்தாலும் கூட அதுக்கு பாவமும் தெரியாது, நன்மையும் தெரியாது. இந்த உலகம் என்றால் என்ன என்று தெரியாது, மறு உலகம் என்றால் என்ன தெரியாது. சரியாக உறவுகளையே அது படித்திருக்காத உள்ளம் அது. அந்த உள்ளம் கூட பக்கத்தில் நான் பாவம் செய்து கொண்டிருக்கும் போது வந்தால் அந்த பாவத்தை நிறுத்துகின்ற நான் படைத்த ரப்பு என்னை ஒவ்வொரு கணமும் பார்த்து கொண்டிருக்கின்றானே என்ற எண்ணத்துக்காக நான் இருக்கக்கூடாதா? அது பொருளாதாரத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, ஏன் ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை நான் சுமக்கக்கூடாதா? அந்த தாய்க்கு கொடுக்கிற கண்ணியத்தை, அந்த தகப்பனுக்கு கொடுக்கின்ற மகத்துவத்தை, அந்த 2 வயது குழந்தைக்கு கொடுக்கின்ற அந்த அந்தஸ்தை ஏன் என்னை படைத்து, என்னை உருவாக்கி, என்னை ஆளாக்கி, என்னை மௌத்து வரைக்கும் பரிபாலிக்கின்ற என்னை படைத்து அந்த அல்லாஹ் தாலாவிற்கு கொடுக்க முடியாது? அன்பார்ந்தவர்கள், சில நேரங்களில் அல்லாஹு தாலா சில அடியான்களை பார்த்து ஷைத்தானிடம் சொல்லுவான், இந்த அடியானை உன்னால் வழி கெடுக்க முடியாது, இவனை ஒரு நாளும் உன்னால் வழி கெடுக்க முடியாது, என்னுடைய அடியான். ஷைத்தான் சொல்லுவான், சேலஞ்ச் பண்ணுவான், இந்த அடியானை நான் வழி கெடுப்பதற்கான தூதுகளை மேற்கொள்ள முடியும். ஒருவேளை குறிப்பிட்ட அடியான் நானாகவோ நீங்களாகவோ இருந்து நானோ நீங்களோ அந்த பாவத்தை செய்தால் அல்லாஹ் எங்கள் மீது வைத்த நம்பிக்கையை இரண்டாம் நிலைக்கு தள்ளுகின்றோம், ஷைத்தானின் அருளை படுகின்றோம். உலகத்திலேயே அவரும் அசிங்கமான, கேவலமாக புறந்தள்ளப்பட்ட, விரட்டி அடிக்கப்பட்ட அந்த படைப்பினத்துக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை ஏன் என்னை படைத்த ரப்புக்கு கொடுக்க முடியாது?
அந்த ஷைத்தானுக்கு கொடுக்கின்ற அந்த இன்பத்தை ஏன் ரப்புக்காக நான் வாழ வேண்டும்? அது தனிமையிலும் சரி பகலிலும் சரி, அது தனிமையிலும் சரி பரகசியத்திலும் சரி இரகசியத்திலும் சரி பகிரங்கத்திலும் சரி வெளிப்படையிலும் சரி மறைவிலும் சரி, ஏன் ரப்புக்காக நான் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை சுமந்தவர்களாக ஏன் எங்களுக்கு இருக்க முடியாது? ஷைத்தானை புறம் தள்ளி அல்லாஹ்வை முன் தள்ள ஏன் முடியாது எங்களுடைய உள்ளத்தில்? அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு நாங்கள் செய்வோமாக இருந்தால் எங்களை விட சிறந்த அடியார்கள் வேற யாரும் இருக்க முடியாது. எங்களை விட சிறந்த முஃமினீன்கள் முஹ்சினீன்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த முஹ்சினீன்களுக்கு அல்லாஹ் தஆலா வாக்களித்த சொர்க்கத்தை தருவார்கள். அந்த சொர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக ஆக குறைந்தது என்னை படைத்த ரப்பை நான் தானே கண்ணியப்படுத்த வேண்டும். எனக்கு அனைத்தையும் தந்த ரப்பல்லவா அவன், அனைத்து அருள்களை அவன் தானே தந்தான், அனைத்து பொக்கிஷங்களையும் அவன் தானே தந்தான். இன்று ஒரு சிறந்த தாய் இருக்கின்றாள் என்றால் அந்த தாயை தந்தவன் யார்? சிறந்த தந்தை இருக்கின்றால் தந்தையை தந்தவன் யார்? எனக்கு ஐம்புலன்களை அழகாக தந்தவன் யார்? பகுத்தறிவை தந்தவன் யார்? மனிதன் என்ற அந்தஸ்தை தந்தவன் யார்? இஸ்லாம் என்ற போர்வைக்குள் வாழ வைத்தவன் யார்? அந்த ரப்பை துச்சமாக தள்ளிவிட்டு தனிமையிலே ஷைத்தானுக்கு இன்பம் கொடுக்கின்றோம் என்றால் எங்களை மாதிரி ஒரு கேவலமான அநாகரிகமான அசிங்கமான உள்ளம் படைத்தவர்கள் வேறு யாராக இருக்க முடியும்? ஆக அன்புள்ள சகோதரர்கள், கண்ணியமானவர்கள், எவ்வாறு நாங்க வெளிப்படையிலும் அல்லாஹ்வை பயப்படுகின்றோமோ அதே போன்று நாங்கள் மறைவிலும் பயப்படாவிட்டால் வெளிப்படையில் எவ்வளவு அமல்கள் செய்தாலும் அது செல்லா காசா பெற்றுவிடும். ஏனென்றால் ரசூலுல்லாஹ் சொன்னது போல நாங்கள் வெளிப்படையில் எவ்வளவுதான் நன்மைகள் செய்தாலும் மறைவில் அல்லாஹ்வை மறந்துவிட்டால் ஒருவருக்கும் தெரியாமல் பாவங்களையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் சமூகத்துக்கும் தனி மனிதர்களுக்கும் ஏனைய உறவினர்களுக்கும் தனிமையிலும் செய்தால் அல்லாஹ் தாலாவை புறம் தள்ளினால், அல்லாஹ் தாலாவை இரண்டாம் நிலைக்கு நாங்கள் தள்ளினோமே ஆனால் சொர்க்கமும் கிடைக்காது. நாளைக்கு மறுமை நாளில் எவ்வளவு நன்மைகளை நாங்கள் வெளிப்படையாக செய்திருந்தாலும் அது செல்லா காசாக இருக்கும். நாங்கள் எங்களுடைய சஹாபாக்களுடைய வரலாறை வைத்து பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக இருக்கின்ற நேரம் நீங்கள் அனைவரும் கேட்ட ஒரு சம்பவம். வருகின்றார்கள், இரவு உலா வருகின்றார்கள். ஒரு தாய், பால் விற்பனை செய்யக்கூடிய ஒரு தாய், பாலில் நீரை கலந்து விற்பனை செய்வோம் என்ற ஒரு ஐடியாவை கொடுக்கின்றாள் மகளிடம். மகள் சொல்கின்றாள், உமர் கலீஃபா உமர் பார்த்து கொண்டிருப்பார் அல்லவா, அவர் எப்பொழுது எப்படி இப்ப வரப்போறார், அவர் எங்க பார்த்து கொண்டிருக்க போறார் என்று அவர் கேள்வி கேட்கின்றார்.
பார்க்கவில்லை, ஆனால் அந்த உமரை படைத்த ரப்பு பார்த்துக் கொண்டிருக்கின்றான் அல்லவா என்ற சிந்தனை அந்த பெண்ணில் எழுந்ததன் விளைவாக நாளை மறுமையிலே நபிமார்களுடையும் சுகதாக்களுடையும் சித்திகீன்கள் என்ற அந்தஸ்தை சுமந்தவளாக நாளைக்கு எதிர்பார்க்கப்படுவாள். அதே நேரம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை கேட்டுள்ளோம். அந்த பெண் தவறான முறையில் அழைக்கின்றார். இன்னி அகாமுல்லா, நான் மறைவிலும் சரி வெளிப்படையிலும் சரி, யாரும் பார்த்தாலும் சரி பார்க்க விட்டாலும் சரி, ஏன் ரப்புக்கு நான் பயப்படுகின்றேன் என்ற வசனம் அவரை ஒரு அதிகாரத்தில் ஒரு நாட்டின் ஒரு பிரதிநிதியாக மாற்றியது. அதே நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு இளைஞன் வெறுமனே ஒரு பாதையில் சென்று கொண்டிருக்கின்றான். எதேச்சையாக ஒரு பெண் குளிப்பதை, அதுவும் பெண்ணுடைய காலை பார்த்திருக்கிறான். ஐயோ, யாரும் பார்க்காவிட்டாலுமே என் ரப்பு இந்த நான் பார்த்த அசிங்கத்தை பார்த்திருப்பானே, நான் செய்கின்ற ஒவ்வொரு அமலையும் என் ரப்பு பார்த்துக் கொண்டிருக்கின்றானே என்ற ஏக்கம் அவனை வருடுகின்றது. அவன் கவலைப்படுகின்றான். உடனே ஒரு மலை அடிவாரத்தில் போய் தௌபாவில் ஈடுபடுகின்றான். 2 நாட்களாக பார்க்கின்றார்கள், 3 நாட்களாக பார்க்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாலிபனை மஜ்லிஸில் காணவில்லை. அழைத்து வா அந்த வாலிபனை என்று அழைக்கின்றார்கள். உடனே 2 சஹாபாக்கள் போய் அந்த வாலிபனை அழைத்து வருகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த வாலிபன் சொல்கின்றான், யா ரசூலல்லாஹ், என்னால் முடியாது உங்களுடைய முகத்தை என்னால் பார்க்க வெட்கமாக இருக்கின்றது. யாரும் பார்க்காவிட்டாலும் படைத்த ரப்புல் பார்க்கின்ற பொழுது எதேச்சையாக கூட நான் அந்த பெண்ணுடைய காலை பார்த்தது என்னுடைய தவறு, அல்லாஹ் என்னை மன்னிப்பானோ என்று பயம் எனக்குள்ள எழுந்துள்ளதே யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறே அழைத்து அவனை ஆசுவாசப்படுத்தி தன்னுடைய மடியிலே சாய்க்க முற்படுகின்ற பொழுது, யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய மடியில் சாய்வதற்கு அருகதையற்றவன், யாரும் பார்க்காவிட்டாலும் என்னுடைய ரப்பு பார்த்து கொண்டல்லவா இருக்கின்றான் என்று அவர் கூறினார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில் சாய்ந்து அவரை ஆசுவாசப்படுகின்ற நேரமே அவருடைய உயிர் அவ்வாறே தௌபாக்கள் அங்கீகரிக்கப்பட்ட நிலைமையில் மரணித்தார். அன்பார்ந்தவர்கள், நானும் நீங்களும் அந்த உள்ளத்தை, அந்த சிந்தனையை MURAKABATHULLAH என்ற எண்ணத்தை சுமந்தவர்களாக இருந்தோமே ஆனால் எங்களுக்கும் அல்லாஹ் தஆலா வாக்களித்த அந்த சுவனத்தை எனக்கும் உங்களுக்கும் பெற்றுக் கொள்ள முடியும். அல்லாஹ் விரும்புகின்ற அந்த முஹ்சினீன்களாக எனக்கும் உங்களுக்கும் மாற முடியும். ஆகவே எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் புதுப்பிப்போம், உள்ளத்தை மாற்றிக்கொள்வோம். வெளிப்படையில் எவ்வாறு நல்ல அமல்களை செய்கின்றோமோ அதே போன்று மறைவிலும் அல்லாஹ்வை பயந்தவர்களான உள்ளங்களாக இருப்பதற்கு படைத்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.